Suma's கைமணம்ல இன்றைக்கி மட்டன் ஊறுகாய் எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். இந்த மட்டன் ஊறுகாய் சாப்பிட சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல காரசாரமாக இருக்கும். இது வந்துட்டு இன்றைக்கி என்னோட ஸ்டைலில் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும், அப்படியே டேஸ்ட்டு மாறாமல். வாங்க இந்த மட்டன் ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மட்டன் ஊறுகாய் செய்யறதுக்காக இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு மட்டன் வாங்கியிருக்கோம். மட்டனில் பார்த்திங்கன்னா எலும்பு எதுவுமே இல்லாமல் இந்த சதை பகுதியை மட்டும் கட் பண்ணி வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா பீசஸ் வந்து நம்ம விருப்பம் தான், கொஞ்சம் சின்ன சின்னதாகவோ இல்லை கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயும் எடுத்துக்கலாம். அது வந்துட்டு நம்ம விருப்பம் தான். இதை கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நம்ம மிளகா பொடியெல்லாம் எதுவுமே சேர்த்தணும்னு அவசியம் இல்லை. முதல்ல இதை மட்டும் போட்டு பெரட்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் ஓரமாக வச்சிடலாம். இப்போது இந்த மட்டன் ஊறுகாவுக்கு நம்ம ஸ்பெஷலாக ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அது வரையிலும் இது ஊறிட்டு இருக்கட்டும், ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது அப்படியே இருக்கட்டும் ஓரமாக. இப்போ ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸ் கடுகாக எடுங்க. நமக்கு சின்ன சைஸ் கடுகு எடுக்கிறத விட சைஸ் கொஞ்சம் பெரிய சைஸ் கடுகு எடுத்தோம்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது கூடவே காரத்துக்கு 10 வரமிளகா, அது கூடவே கொஞ்சம் கலருக்காக 5 காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். இப்போது இதை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் லைட்டாக நல்லா செவந்து வர வரலும் வறுத்து எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு கடுகோட அளவையும் வெந்தயத்தோட அளவையும் பார்த்து அளவாக சேர்த்தணும். கொஞ்சம் கூடுதலாக ஆகிட்டா கூட கொஞ்சம் நமக்கு கசந்த மாதிரி இருக்கும். அதனால் கரெக்டாக பார்த்து அளவாக சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் செவந்துட்டு கடுகுலாம் நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறட்டுன்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் செமி கோர்ஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்துட்டு ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் மிளகாயோட அளவு பார்த்திங்க அப்படின்னா உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி காஷ்மீரி சில்லி இல்லைன்னா கொஞ்சம் கூடுதலாக நம்ம நார்மல் சில்லியை கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். அடுத்து மட்டன் ஊறுகாய் சேர்த்துக்காக ஒரு கடாய் வச்சுட்டு இதில் 150 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எப்பவுமே ஊறுகாய்க்கெல்லாம் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்தா தான் ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட்டாகி வந்த வாட்டி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ மட்டன் பீசஸும் சேர்த்துட்டு நல்லா 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மட்டன் முக்கால் பதம் இந்த எண்ணெயிலேயே வேகிற வரலும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். நமக்கு இந்த மட்டனில் கொஞ்சம் தண்ணியெல்லாம் இருக்கும் இல்லையா, அது ஃபுல்லும் ட்ரை ஆகிட்டு நல்லா கொஞ்சம் மட்டன் பீசஸ் எல்லாம் சுருங்கிடும். அது வரலும் கொஞ்சம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம்.
ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட வேணாம், ஏன்னா நல்லெண்ணெய் சேர்த்துருக்கனால நமக்கு கொஞ்சம் ரொம்ப ஓவர் ஹீட் ஆகும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேகட்டும். நம்ம வந்துட்டு கிளறி கொடுத்துட்டே இருக்கணும்ல அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கிளறி கொடுத்துட்டு ஈவனாக வச்சுட்டு நம்ம ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இடையில இடையில கொஞ்சம் இந்த மாதிரி கிளறி கொடுத்து கிளறி கொடுத்து நல்லா வேக வச்சுக்கலாம். மட்டன் பீசஸ் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயிலே ஒரு முக்கால் பதம் வெந்துடணும். அது வரலும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். நமக்கு வந்துட்டு குக்கரில் கூட ஒரு 2-3 விசில் விட்டுட்டு கூட இந்த மாதிரி மட்டன் ஊறுகாய் பண்ணலாம். அதை விட இந்த மாதிரி பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. பாருங்கள், இந்த மாதிரி மட்டன் பீசஸ் எல்லாம் நல்லா கொஞ்சம் சுருண்டு வர ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இதுலேயே மட்டன் பீசஸ் பார்த்திங்கன்னா முக்கால் பதம் அளவுக்கு வெந்துடணும். அப்போ தான் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஊறுகாய் செஞ்சோன்னா ஒரு 3 மாதம் 4 மாதம் வச்சுருந்தா கூட கெட்டு போகாது. இப்போது இந்த எண்ணெய் கூடவே திரும்ப நம்ம ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் எண்ணெய். இப்போது இந்த எண்ணெயில் ஒரு 15லேருந்து 20 பல் அளவுக்கு பூண்டை இந்த மாதிரி 1 2 தட்டிட்டு இது கூட சேர்த்துட்டு இது கூடவே 2 நுக்களவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ளேமு லோவாக்கிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸுக்கு நல்லா கொஞ்சம் ஃப்ளேவர் வர வரலும் வதக்கி விட்டால் போதுமானதாக இருக்கும். நீங்கள் பூண்டை இந்த மாதிரி தட்டி சேர்க்கலாம், இல்லை அப்படின்னா முழு பூண்டாக கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி தட்டி சேர்க்கிறப்ப இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். பூண்டு லைட்டாக வதங்கினோடனே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்துட்டு இதையுமே ரொம்ப நேரம் நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் கரிஞ்ச மாதிரி ஸ்மெல் வந்துடும். அதனால ஃபியூ செகண்ட்ஸுக்கு அந்த எண்ணெயில் அந்த மசாலாவோட ஃப்ளேவர் வர வரும் லைட்டாக வதக்கி விட்ட வாட்டி நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சிருக்கிற மட்டன் பீசஸை இது கூட சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே பார்த்திங்கன்னா மட்டன் பொரிக்கிறதுக்காக பீசஸில் கொஞ்சம் உப்பு சேர்த்தோம். அது போதாது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா அந்த மசாலா எண்ணெயோடலாம் சேர்ந்து இந்த மட்டன் பீசஸ் வேகிற வரலும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். நமக்கு பார்த்திங்கன்னா நல்லா இது கொஞ்சம் சுண்டி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். அது வரலும் நல்லா கிளறி எடுத்துக்கலாம். கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இடையிடையே கிளறி விட்டு கிளறி விட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இந்த மட்டன் பீசஸ் பார்த்திங்கன்னா எண்ணெயை கொஞ்சம் நல்லா உறிஞ்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் சுண்டி திரும்ப வந்துட்டு எண்ணெயை வெளியிடும். அது வரலும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா மட்டன் பீசஸ் எல்லாம் நல்லா கொஞ்சம் சுருங்கி நல்லா வெந்து இந்த மாதிரி கலர் மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரலும் நல்லா இதை கொஞ்சம் வேக விட்டு எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு மட்டன் ஊறுகாய் கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். இந்த அளவுக்கு நல்லா ரெடியாகி வந்த வாட்டி இதில் ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு லெமனோட ஜூஸை இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம வேறு எதுவுமே இதில் சேர்த்த போகிறதில்ல. நீங்கள் தேவை அப்படின்னா வினிகர் கூட சேர்த்துக்கலாம்.
லெமன் ஜூஸை சேர்த்துட்டு ரொம்ப நேரமெல்லாம் கொதி விட்டுற வேணாம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கூட லெமன் ஜூஸை சேர்த்துக்கலாம். இப்போது இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல ஒரு காரசாரமான மட்டன் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த மட்டன் ஊறுகாயில் நம்ம லெமன்லாம் சேர்த்துருக்கனால இந்த இரும்பு கடாயிலே வைக்காமல் நம்ம செஞ்சு முடிச்சோடனே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். பாருங்கள், பார்க்கவே நல்ல கலர்ஃபுல்லாக நல்ல காரசாரமாக சூப்பரான டேஸ்ட்டில் மட்டன் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த மாதிரியான மட்டன் ஊறுகாயை செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு எப்பப்போ தேவையோ அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். 3லேருந்து 4 மாதம் வரலும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா ஆற விட்டுட்டு ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் மாற்றி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். எப்பவுமே நம்ம எந்த ஊறுகாய் செஞ்சாலுமே சரி, எண்ணெய் கொஞ்சம் ஊறுகாய்க்கு மேலே மிதக்கணும். அப்போ தான் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றப்ப கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி பாட்டிலெல்லாம் ஸ்டோர் பண்ணும்போது ஊறுகாய்க்கு மேலே ஒரு லேயர் எண்ணெய் இந்த மாதிரி மிதக்கணும். அப்போ தான் நமக்கு வந்துட்டு கெட்டு போகாமல் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு செஞ்சு முடிச்ச வாட்டி எண்ணெய் இந்த அளவுக்கு மிதக்கல அப்படின்னாலும் கவலைப்பட தேவையில்லை. நல்லா நல்லெண்ணெயை தேவைக்கு தகுந்த மாதிரி நல்லா சூடு பண்ணி கொஞ்சம் ஆற விட்டுட்டு கொஞ்சம் இந்த மாதிரி மிதக்கிற அளவுக்கு ஊற்றி வச்சுருங்க. நல்லா 3லேருந்து 4 மாதம் வரலும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். நல்ல சுட சுட சாதத்தோட இந்த மட்டன் ஊறுகாயை வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா நல்ல காரசாரமாக சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஆந்திரா சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான மட்டன் ஊறுகாயை ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம அந்த அளவுக்கு வந்துட்டு இதை வந்துட்டு விரும்பி சாப்பிட மாட்டோம். கண்டிப்பாக இந்த மாதிரியான மட்டன் ஊறுகாயை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சமானதாக இருக்கும்.